இந்த வீடியோவை பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்ன செய்ய போறோம்னு நினைக்கி ஒரு மீல் மேக்கர் கட்லெட் தான் பண்ண போகிறோம். மீல் மேக்கர் வந்து ஏற்கனவே தெரியும் எல்லாத்துக்கும். மீல் மேக்கர் வந்து நிறைய சத்துக்கள் இருக்கு, அதில் வந்து புரோட்டீன் நிறைய இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ப்ரோ இதை மீல் மேக்கரை வச்சு நம்ம ஒரு கட்லெட் வந்து எப்படி பண்ணலாங்கிறத வாங்க பார்ப்போம். இப்போ வந்து நம்ம மீல் மேக்கரை வந்து நான் ஏற்கனவே தண்ணியில் வந்து நல்லா சுடுதண்ணியை நல்லா கொதிக்க வச்சு நல்லா ஒரு பத்து நிமிஷத்துக்கு முந்தியே நல்லா ஊற வச்சுட்டேன். நல்லா தண்ணி சூடாக தான் இருக்குது. இதை நல்லா ஊற வச்சுட்டேன். இதை அப்படியே நல்லா ஊறிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே வந்து நம்ம இந்த ப்ரெட்டு இது எல்லாத்தையும் பொடி பண்ணுறதை பார்த்துருவோம். இதை வந்து ப்ரெட்டை வந்து ஒரு நான் ரெண்டு ஸ்லைஸு ப்ரெட்டை எடுத்து இந்த மாதிரி கட் ப இது பண்ணி போட்டிருக்கேன். இதை வந்து மிக்சியில் ஒரு ரெண்டு சுற்றி சுற்றி எடுத்துகிட்டு வந்துடலாம். அதே மாதிரி நம்ம கான் அப்பளம், இந்த கான் அப்பளத்தையும் ஒரு கொஞ்சம் பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டோம்னு நினைக்கி இதில் ஒரு நான் வந்து ப்ரெட்லையும் நனைச்சிட்டு கட்லெட் போடலாம். அதுவும் நல்ல நல்ல மொறுமொறுப்பாக இருக்கும். இது இதுலேயும் போட்டோம்னாலும் மொறுமொறுப்பாக இருக்கும். அதனால ரெண்டு டைப்பாக நான் போட போகிறேன். இதில் வந்து நான் ஃபஸ்ட்டு இது எல்லாத்தையும் பவுட்ரு பண்ணிட்டு வந்துடுறேன். இது இந்த ரெண்டத்தையுமே நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ வந்து இந்த சோயாவை வந்து நல்லா புழிஞ்சு எடுத்துக்கலாம். இப்படியே எல்லாத்தையும் நல்லா தண்ணியை நல்லா இல்லாமல் நல்லா புழிஞ்சு எடுத்துடணும். புழிஞ்சு எடுத்துட்டு நல்லா கொஞ்சம் பச்சை தண்ணியில் ரெண்டு தடையாக த கழுவி எடுத்துடணும். இது ஃபஸ்ட்டு நல்லா சுடுதண்ணியில் தான் நல்லா ஊற வச்சுருந்தோம். ஊற வச்சுருந்து அதை புழிஞ்சு எடுத்துட்டு திருப்பி ரெண்டு தடவை பச்சை தண்ணி ஊற்றி நல்லா கழுவி நல்லா புழிஞ்சி நல்லா தண்ணியை வந்து நல்லா புழிஞ்சு எடுத்துட்டேன். இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நான் மிக்சி பெரிய ஜாராக இருந்தால் ஒரே தரையாக போட்டு எடுத்துக்கலாம். நான் வந்து கொஞ்சம் சின்ன ஜாராக இருக்கிறதுனால ரெண்டு ட்ரிப்பாக அரைச்சிட்டு உள்ளே கொட்டிக்கிறேன். ரொம்பயும் வலுவலுன்னு அரைக்கணும்னு இல்லை, ரெண்டு ஒரு கொஞ்சம் குறை குறைப்பாக அரைச்சா போதும். இப்போ வந்து நான் இந்த சோயாவை வந்து மீல் மேக்கரை வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த இப்படி தான் இருக்கணும், இந்த அளவுக்கு திரி திரியாக இருக்கணும். அரைச்சி எடுத்துகிட்டு வந்து இதில் வந்து ஒரு உருளைக்கிழங்கை வந்து நான் வேக வச்சு தொலியை உரிச்சிட்டு மசிச்சு வச்சுருக்கேன். அதையும் நல்லா கட்டி இல்லாமல் உறுத்து விட்டுறலாம். ஒரு ரெண்டு வெங்காயமும் கொஞ்சம் கொத்தமல்லி கருவேப்பிலையும் எடுத்து வச்சுருக்கேன். எல்லாத்தையுமே உள்ளே சேர்த்துறேன். நான் வந்து இதில் மசாலா பொடி சேர்த்துட்றேன். இதில் நான் வந்து வெறும் மிளகாய் பொடி வந்து சேர்க்குறேன். நான் வந்து பச்சை மிளகாய் எதுவும் சேர்க்கறது இல்லை. நீங்கள் வேணால் வே விருப்பப்பட்டால் பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு முக்கால் டீஸ்பூன் கிட்ட வெறும் மிளகாய் பொடி போட்டிருக்கேன். கொஞ்சமாக மஞ்சள் பொடி, இந்த இதுக்கு கட்லெட்டுக்கு தகுந்த மாதிரி உப்பும் உள்ளே சேர்த்துட்றேன். இது வந்து நான் சாட் மசாலா வந்து கொஞ்சம் சேர்க்க போகிறேன். சாட் மசாலா இல்லாத வே வேண்டாம் அப்படின்னாலும் இல்லாமையும் செய்யலாம். சாட் மசாலா போட்டால் நல்ல நல்ல ஹோட்டலில் இது பண்ணுற மாதிரி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நான் ஒரு சின்ன ஸ்பூனால் ஒரு முக்கால் ஸ்பூன் கிட்ட போடுறேன்.
போட்டுட்டு இதை நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா கட்லெட் பதத்துக்கு நல்லா கலந்து பிசைஞ்சு விட்டுறலாம். இப்போ வந்து நான் நல்லா பிசைஞ்சு வச்சுருக்கேன். இதை வந்து நல்லா ஒரு உருண்டை நல்லா பெரிய உருண்டையாக எடுத்துட்டு நம்ம கட்லெட்டு தட்டின மாதிரி தட்டி எடுத்துக்கிடுவோம். கொஞ்சம் திக்காகவே தான் இருக்கணும். அந்த அளவுக்கு இருந்த மாதிரி கட்லெட்டு அப்படியே இந்த சேஃபில் இதே மாதிரி எல்லா கட்லெட்லையுமே செஞ்சு எடுத்துக்கணும். கட்லெட்டை வந்து தட்டி எடுத்து வச்சுட்டேன். இப்போ வந்து மைதா மாவு வந்து அதில் இது முக்கிட்டு போடுறதுக்கு நான் வந்து ஒரு ஒரு மூணு நாலு டீஸ்பூன் கிட்ட மைதா மாவு எடுத்திருக்கேன். இதில் காரத்துக்கு கொஞ்சமாக மெ மிளகுத்தூள் சேர்க்குறேன். அந்த மேல் மாவு வந்து சப்புன்னு இருக்குங்கிறதுனால கொஞ்சமாக மிளகுத்தூள், அதுக்கு தகுந்த கொஞ்சம் உப்பு போட்டுட்டு நல்லா தண்ணியை ஊற்றி நல்லா நீர்க்க கரைச்சி எடுக்கணும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா தண்ணியாகவே கரைச்சி எடுத்துடலாம். இந்த மைதா மாவு வந்து நான் கரைச்சி வச்சதில் வந்து இதை அப்படியே அந்த கட்லெட்டை வந்து இப்படியே ஒரு முக்கு முக்கிட்டு அப்படியே கொஞ்சம் சாஃப்டாக முக்கிடுங்க, இல்லை உடஞ்சிரும். இதை வந்து இந்த ப்ரெட்டு தூளில் வந்து இப்படி நினச்சிட்டு போட்டுடலாம். இப்போ வந்து நான் இந்த இந்த தவாவை வந்து காய வச்சுருக்கேன். நான் வந்து எண்ணெய் வந்து அதை கொஞ்சம் முங்குற அளவுக்கு தான் நான் எண்ணெய் விட்டுருக்கேன். நிறைய கடாயில் விட்டோம்னா இந்த ப்ரெட்டு தூள் வந்து அப்படியே எண்ணெயெல்லாம் வேஸ்ட்டாக போயிடுங்கிறதுனால நான் இந்த மாதிரி அகலமான ஒரு கடாயில் இப்படி போட்டிருக்கேன். இதே மாதிரி இந்த ப்ரெட்டை முக்கி முக்கிட்டு அப்படியே போட்டு போட்டு எடுத்துருவோம். இப்போ வந்து நான் எல்லாத்தையுமே போட்டுட்டேன். ஒரு பக்கம் செவந்து வந்துருச்சு. அப்படியே திருப்பி விட்டுறலாம். இந்த அளவுக்கு ப்ரௌன் கலரில் வந்தோடனே ஒன்று ஒன்றா அப்படியே திருப்பி விட்டுறலாம். இது நல்லா ரெண்டு பக்கமுமே நல்லா செவந்து வந்துட்டு இப்போ ஒன்று ஒன்றா நம்ம எடுத்துக்கலாம். இப்போ வந்து நான் வந்து அடுப்பை வந்து நல்லா ஸ்லோவாக வச்சு வேக விடுங்க. இல்லை அப்படின்னம்னா நம்ம பிரெட்டு தூள் இருக்கிறதுனால சீக்கிரத்தில் மேலே வந்து செவந்து போயிடும், உள்ளே வந்து வேகாமல் இருந்துடும். அதனால ஸ்லோவாக வச்சு வேக விட்டு எடுத்துக்கலாம். இது நான் இந்த இதை எடுத்துடுறேன். ஃபஸ்ட்டு வந்து ப்ரெட்டில் முக்கி போட்டோம். இப்போ வந்து இந்த கார்ன் அப்பளம் வந்து பவுட்ரு பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதில் வந்து மேலே தூவி விட்டு அதில் போட்டு எடுத்தால் இன்னும் கொஞ்சம் நல்லா மொறுமொறுன்னு இருக்கும். அப்படியே எண்ணெயில் போட்டு எடுத்துக்கணும். நான் ரெண்டு ட்ரிப்பாக போட்டு பொரித்து எடுத்துட்டேன். கட்லெட் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். அடுத்து ஒரு சூப்பரான ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.